வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் தமிழக மக்கள் ஒற்றுமை மேடையின் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் அருணன் அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
என்டிஏனா நோ டேட்டா அவைலபிள் அப்படின்னு நீங்க எல்லாம் கிண்டல் பண்ணிட்டே இருப்பீங்க. இன்னைக்கு அவர்கள் தரப்பிலிருந்து ஒரு நம்பகமான டேட்டா ஒண்ணு கிடைச்சிருக்கு. பிரதமரின் பொருளாதார ஆலோசனை குழுவில் இருந்த சுர்ஜித் பல்லா அவர் வந்து சொல்லியிருக்காரு, வாஜ்பேயி ஆட்சி காலத்திலையும் மோடி ஆட்சி காலத்திலையும் தான் நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த 2004ல இருந்து 2013 வரைக்கும் பாருங்க, ஒண்ணுமே வேலை வாய்ப்பே உருவாக்கப்படல, அந்த அளவுக்கு வந்து வேலை வாய்ப்பின்மை தலைவிரித்தாடியது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. சொல்லிட்டு கூடவே ஒரு டேட்டா சொல்றாரு, அதுதான் உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும் நினைக்கிறேன். கடந்த 8 வருடங்களில் 10 மில்லியன், அதாவது 1 கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னாரு. நம்ம என்ன கேட்கிறோம் பிரதமர் கிட்ட, ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகள் என்றீர்களே, அது என்ன ஆயிற்று என்று. இப்ப அவங்க தரப்புல இருந்தே ஒரு செய்தி ஒண்ணு வந்திருக்கு, 1 கோடி வேலை வாய்ப்பு அப்படின்னு. வேலையில்லா திண்டாட்டமும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இந்த தேர்தலில் உருவெடுத்திருக்கிறதா சொல்றாங்க. அந்த சமயத்தில் இந்த செய்தி அவங்களுக்கே வந்து சேம் சைடு கோலா போயிடுச்சா, எப்படி நீங்க பாக்குறீங்க சொல்லுங்களேன்.
அதான் உண்மை. எவ்வளவுதான் எத்தனை திரைகள் போட்டு மறைத்தாலும், எவ்வளவு சாக்கு பைகளை போட்டு அடைக்க பார்த்தாலும் எல்லாத்தையும் மீதிக்கிட்டு தலை காமிக்கும் என சொல்லுவாங்க. அது சத்தியத்தினுடைய சக்தி. அந்த மாதிரி நான் அந்த செய்தியை பார்த்தேன். ஐயா மோடி ஆட்சியில 1 கோடி வேலை வாய்ப்பு. அதை வந்து சாதாரண பாக்குறவங்களுக்கு 1 கோடியாப்பு, அந்த ஒரு சினிமால வர்ற மாதிரி 1 கோடியாப்பு அப்படின்னு நினைக்கலாம். உள்ள போய் பார்த்தா தான் 8 ஆண்டுகளில் 1 கோடி பூ. ஆனா ஓராண்டிலேயே 2 கோடி வேலை வாய்ப்பை புதிதாக உருவாக்குவோம் என சொன்ன கட்சி பாஜக. அந்த கட்சி மோடி தலைமையில 10 ஆண்டுகள் ஆட்சியில, அதுல 8 ஆண்டுகள்ல இது வரைக்கும் 1 கோடி தான். இந்த 8 ஆண்டுகளை வச்சுக்கோ, 10 ஆண்டுகளை விட்டுட்டா இவங்க சொன்னபடி 16 கோடி வேலை வாய்ப்புல புதிதாக உருவாகியிருக்கணும் ஆண்டுக்கு 2 கோடினா. இப்ப 8 ஆண்டுகளில் வெறும் 1 கோடி வேலை வாய்ப்பு தான் உருவாக்கப்பட்டது என்று பாஜக ஆதரவு பொருளாதாரவாதியே சொல்லி இருக்கிறார். நீங்க சரியா சொன்னது போல சேம் சைடு கோல் போட்டதுதான். ஆனா அந்த தலைப்பு அப்படி கொடுத்து எல்லாம் போயிட்டு இருக்குது. இதை நம்ம அம்பலப்படுத்த வேண்டியிருக்கு. இப்போ ஒரு ஏற்கனவே ஒரு சர்வதேச அளவுல ஒரு செய்தி வந்திருக்கு. இந்தியாவை பொறுத்தவரை 40 ஆண்டுகளில் இல்லாத வேலையில்லா திண்டாட்டம், 40 ஆண்டுகளில் இல்லாத வேலையில்லா திண்டாட்டம் அப்படின்னு அதற்கான தரவுகள், டேட்டா, ஆதாரங்கள், புள்ளி விவரங்கள் எல்லாம் வந்திருக்கு. அதையெல்லாம் உங்களால மறுக்க முடியல, மறைக்க முடியல. அப்ப இவரை விட்டு இப்படி ஏதோ சொல்ல சொல்லியிருக்காங்க. அவரு பாவம் 1 கோடின்னு சொல்லி விட்டுருக்காரு. உள்ள போனா 8 ஆண்டுகளில் 1 கோடி அப்படின்னா இது என்ன நியாயம் என்று மக்கள் கேட்க போறாங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வேலை வாய்ப்பு என்பது படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை வாய்ப்பு, அதுதான் அதுல உள்ள மிக முக்கியம். இப்ப சில நேரங்கள்ல என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க, யார் யார் வேலையே இல்லாம சும்மா எவ்வளவு பேர் இருக்காங்க. வேறு வழி இல்லாமல் கிடைக்கிற வேலையை பார்க்கிறவர்கள் உண்டு, நான் மறுக்கவில்லை. ஆனால் ஏற்ற வேலை கிடைக்கவில்லை. ஒரு ஆட்சியினுடைய மிக முக்கியமான அம்சம் அதுதான். இப்ப ராகுல் வந்து ஒரு குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டே வர்றார், பாஜக ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீட்டை ஒழிப்பார்கள், மீண்டும் மோடி என்றால் இடஒதுக்கீடு இருக்காது. உடனே மோடி என்ன பதிலடி கொடுத்தாருன்னா, இது பொய் பிரச்சாரம், நாங்க எங்க சொன்னோம் இடஒதுக்கீட்டை ஒழிக்க போறோம் என்று, இப்படியா பொய் பேசுறது அப்படின்னார். இதற்கு அவர் இப்ப ஒரு பதில் கொடுக்கிறார். இவங்க வந்தா இடஒதுக்கீட்டை ஒழிப்பாங்கன்னு சொன்னேன், இப்பவே ஒழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன ஆதாரம் என்றால், பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் விற்று தனியார் மயமாக்கிட்டாங்க. தனியார் மயமாக்கினா அங்க எங்க இடஒதுக்கீடு இருக்கும். இந்த பொதுத்துறை நிறுவனங்களில் ஏற்கனவே எத்தனை லட்சம் வேலை வாய்ப்புகள் அந்த புள்ளி விவரத்தை கொடுத்து, இது பூரா தனியார் மயமான உடனே அந்த வேலை வாய்ப்புகள் போயிடுச்சு. அந்த பொதுத்துறை வேலை வாய்ப்புகள் போச்சுன்னா இடஒதுக்கீடு போச்சு. ஆகவே பொதுத்துறையை ஒழிப்பது என்பது இடஒதுக்கீட்டை ஒழிப்பது என்கிற மிக முக்கியமான அம்சம். இடதுசாரிகள், திராவிட இயக்கத்தவர் நாம சொல்லி வந்த அந்த முக்கியமான கருத்தை, பொதுத்துறை ஒழிப்பு என்பது வெறும் பொருளாதாரம் சார்ந்தது மட்டுமல்ல, அது சமூகம் சார்ந்தது என்கிற அந்த மெய்மையை, அந்த உண்மையை இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியமான தலைவராகிய ராகுல் காந்தி அவர்களும் எதிரொலித்திருக்கிறார். அப்ப நாம என்ன கேட்கிறோம்?
நிச்சயமா நம்ம
சொல்லுங்க.
அந்த வேலை வாய்ப்பின்மை இருக்கு இல்லையா, இன்றைக்கு ஒரு செய்தி வந்தவுடன் அதன் அடிப்படையில் பல விஷயங்களை வந்து நம்ம பேச வேண்டியிருக்கு. இந்த தேர்தலிலேயே வேலை வாய்ப்பின்மை மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது எனும்போது இன்றைக்கு வயர் இணையதளத்துல நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நீங்க எல்லாத்தையும் தொடர்ந்து பார்ப்பீங்க. பீகாரில் இருக்கக்கூடிய இந்த வேலை வாய்ப்பின்மை பிரச்சனையும் விலை உயர்வும் மிகப்பெரிய அளவில் மக்களை பாதித்திருக்கிறது. இந்த தேர்தலில் வந்து அது எதிரொலிக்க போகிறது, குறிப்பாக பீகார்ல அப்படின்னு சொல்றாங்க. மத்திய பிரதேசம் அப்படிதான் இருப்பதா சொல்றாங்க. நீங்க அந்த கட்டுரையை படிச்சீங்களா? அதுல இருக்கக்கூடிய முக்கியமான செய்தியா நீங்க எதை உணர்றீங்க?
நல்லா ஞாபகப்படுத்துனீங்க. நான் அந்த கட்டுரையை படிச்சேன் பீகார் பத்திய. அது உள்ளுக்க வந்து RSS காரங்கள்ட்ட அந்த பேர் போடல, அவங்களுடைய பேட்டி, பாஜக காரர் பேட்டி எல்லாம் கூட அதுல இருக்குது. ஆக அவங்களே வந்து வந்து எங்களுக்கு கொஞ்சம் கவலையாத்தான் இருக்குது.
மிக முக்கியமாக அந்த கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரே ஆதாரம் என்னன்னா, அவங்க மொழியில சொல்ற டிவிசி பாலிடிக்ஸ், மக்களை மதத்தின் அடிப்படையில பிளக்கிற அரசியல். இந்த அரசியலுக்கு இப்ப மோடி முன்னெடுத்த அந்த ரெண்டு அம்சங்கள், ஒண்ணு என்னன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா இந்துக்களே உங்க தாய்மார்கள் கழுத்துல இருக்கக்கூடிய தாலி சரடு கூட மிஞ்சாது, இந்துக்களுடைய சொத்துக்களை பூரா பறிச்சு முஸ்லிம்கள் கொடுத்துடுவாங்க, ஒரே போட போட்டார். ஆக உங்களுடைய மங்கள் சூத்திரம், உங்களுடைய தாலி சரடு கூட ஆபத்து என்று மிகவும் கொச்சையாக, மிகவும் கீழ்த்தரமாக, இதுதான் பொய் பிரச்சாரம், பித்தலாட்ட பிரச்சாரம், இப்படி ஒரு பிரச்சாரத்தை செய்தார். அப்ப இந்துக்கள் அவங்களுக்கு எதிரி யாருன்னா முஸ்லிம்கள் தான். இது எந்த ஒரு நியாயம்னே தெரியல. அப்படி ஏதாவது செய்ய முடியுமா? ஆனா அவர் கூலா சொல்றாரு அந்த பிரச்சாரத்தை. அந்த பக்கம் போய் இன்னும் மேல போய் மக்களே உங்க வீட்டுல 2 எரும மாடு இருந்துச்சுன்னா ஒரு எரும மாட்டை இந்த இந்தியா கூட்டணி ஆட்கள் ஆட்சிக்கு வந்தா எடுத்துக்குவாங்க. அவங்க அப்படித்தான் வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அதை எடுத்து முஸ்லிம்கள் கொடுத்துருவாங்க, அதையும் சேர்த்துக்கிறாரு. இது வந்து எவ்வளவு அபத்தமானது என்று மக்களுக்கு தெரிஞ்சு அந்த கட்டுரை சொல்லுது. இது ஒண்ணு எடுபடலை. இந்த மாதிரி உங்க தாலி சரடுக்கு ஆபத்து, உங்க சொத்தை பறிச்சு முஸ்லிம்கிட்ட கொடுப்பாங்க அப்படிங்கறத யாரும் நம்பல. இது வரைக்கும் எப்படி நடந்துச்சா? அது எப்படியா நடக்கும்? அப்படியே வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் எப்படி வரும்? அவங்களே ஏற்கனவே ரொம்ப பாதிப்புலதான் இருக்காங்க. அவங்க எப்படி ஆக்கிரமிப்பாளர்களாக எப்படி மாற முடியும்? அவங்க சிறுபான்மையோர், இதெல்லாம் மனசுக்குள்ள இருக்கும்ல, பாக்குறாங்கல்ல. அவங்களே பயந்து போய் வாழ்றாங்க வடக்க பல மாநிலங்கள்ல. ஆகவே இந்த பேச்சு எடுபடல என்று அவரு அந்த கட்டுரையில குறிப்பிடுறார். ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்னன்னா, இந்த பாகிஸ்தான் விவகாரம்.
நிச்சயமா
நான் கூட நினைச்சேன்னா இவ்வளவு நாளா பாகிஸ்தான்னு பேசாமலே இருக்காரே அப்படின்னு. இப்ப கொஞ்ச நாளா ஒரு 4-5 நாளா என்ன பேசுறாருன்னா, பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க எல்லாம் ராகுல் காந்தி பிரதமர் ஆகணும்னு அங்க வழிபாடு பண்றாங்க, கடவுளை வேண்டுறாங்க. அது யாராவது ஒருத்தர் 2 பேர் ஏதாவது பண்ணிருப்பாங்களோ என்னமோ, ஆனா என்டையர் பாகிஸ்தானே அப்படிதான் விரும்புது என்று இங்க கிளப்பி விட்டு, அப்ப ராகுல் காந்திய இந்தியாவின் பிரதிநிதி என்பதற்கு பதிலாக அப்படியே கொண்டு போய் பாகிஸ்தானின் பிரதிநிதி என்று சித்தரிப்பார். அப்ப இவர் பாகிஸ்தான் ஆடியா அப்படின்னு ஒரு பதட்டத்தை உருவாக்குவார். இது எவ்வளவு, இது என்ன, அதாவது கடுமையான வார்த்தைகள் சொல்ல முடியல.
நாட்டின் பிரதம மந்திரியா இருக்கார். எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம, உதாரணத்துக்கு நான் கேட்கிறேன், நாங்க சொல்லுகிறோம் அவர் தான் பிரதமரா வரணும்னு பாகிஸ்தான் அரசு ஆட்சியாளர்கள் யாராவது அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காங்க? உதாரணத்துக்கு கேட்கிறேன், யாரோ புரியாதவ 4-5 பேர் கூட அப்படி ஏதாவது சொல்லி ஒரு நமாஸ் பண்ணியிருந்திருக்கலாம். அதை வச்சுக்கிட்டு எட்டையே அந்த நாட்டையே அந்த அரசையே குற்றம் சாட்டுவது நாட்டின் பிரதமர், இந்தியாவின் பிரதமர், என்ன நியாயம்? இன்னொரு பக்கம் பார்த்தா இப்ப கடைசியா செய்தி வார்த்தையா அது என்னன்னா, அமெரிக்காவினுடைய அரசு சார்ந்த ஒரு அமைப்பு இந்திய தேர்தலில் தலையிடுது என்று இந்திய அரசே சொல்லியிருக்கு என்று ஒரு செய்தியை பார்த்து. அப்ப அதிகாரபூர்வமா அப்படின்னா நீங்க என்ன சொல்லணும், அமெரிக்காவை நோக்கியில பாயணும். அது உண்மை என்றால் அமெரிக்காவை பேசுறதுக்கு ரொம்ப தயாரா இல்லை மக்கள்கிட்ட போய் பேச. ஆனா அங்கிட்ட ஏதோ நடக்குது, ஒன்றுக்கு என்னமோ நடக்குது. ஆகவே இந்த ரெண்டு பேச்சு, இந்த மாதிரி இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இந்து மக்களை உங்களுடைய தாலிக்கு ஆபத்து என்கிற பேச்சு, ராகுல் காந்தி வரணும்னு பாகிஸ்தான் விரும்புது என்கிற ரெண்டு பேச்சையும் பிரதமரோ அல்லது பாஜக காரங்களோ பேசும் பொழுது அந்த பத்திரிகை சொல்லுது, மக்கள் ரசிக்கல, ரசிச்சு கை தட்டணும்ல, அதுல ஒரு உற்சாகத்தை இல்ல, எல்லாரும் பரிதாபமா பாக்குறாங்க, என்னடா இப்படி அபத்தமா பேசுறாங்களே மோடி உட்பட என்று பாக்குறாங்க. அதனால இது எடுபடலை. இதுதான் அந்த பிளவுவாத அரசியலுக்காக அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த ரெண்டு அம்சங்கள். இது ரெண்டும் தோத்து போச்சு. அப்ப ஏன் தோக்குதுன்னா, மனசுக்குள்ள என்ன இருக்குன்னா, பத்தாண்டுகளாக ஆட்சியில் இருக்கிறவங்க நம்ம பிரச்சனைகள், வாழ்வாதார பிரச்சனைகளை, மெய்யான பிரச்சனைகளை, உடனடி பிரச்சனைகளை பேசணும்ல. அவை என்ன? வேலையில்லா திண்டாட்டமும் விலைவாசி உயர்வு. இந்த ரெண்டை பத்தி மட்டும் பேசுறதே இல்லைங்க மோடி. நானும் பார்த்துட்டேன், வாயே திறக்கிறது இல்ல.
அந்த இரண்டு பிரச்சனைகளையும் விட்டு விட்டு பாத்தீங்கன்னா, நீங்க சொன்னீங்க பிரதமர் என்பதால் பெரிய அளவுல விமர்சிக்க முடியலன்னு. அவர் வந்து ஒரு நவரச நாயகனா இந்த தேர்தல்ல மாறி இருக்காரு. எல்லா உணர்ச்சி பூர்வமாக வந்து மேடையில பேசுறாரு, திடீர்னு அழுகுறாரு, திடீர்னு வீராவேசமா பேசுறாரு, பல விதமா பேசி பாக்குறாரு. ஆனா அவர் இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறினதை மட்டும் பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் அது விமர்சிக்கப்படுகிறது, பேசப்படுகிறதே தவிர சட்டப்பூர்வமாக ஒரு நடவடிக்கை இல்லை. ஆனா அமித்ஷா மேல், நட்டா மேல் எல்லாம் வழக்குகளும் வந்து பாய்ந்திருக்கிறது, வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதன் மூலம் என்ன நடக்க போகிறது என்று தெரியாது. ஆனா இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இப்ப கர்நாடகாவை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. வாட்ஸ்அப் மூலமாக பல செய்திகள் அங்கு வந்து பரவுகின்றன, கர்நாடக தேர்தல் எப்படி இருக்க போகிறது என்றெல்லாம். இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா நம்முடைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க பேசுனதையும் நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்க, இந்த ரேவண்ணா விவகாரத்தை எடுத்ததே தேர்தலில் இப்படி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டும் என்பதால் தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒரு ஆண்டு காலமாக கர்நாடக அரசு பார்த்து கொண்டிருந்தது, ஒன்றுமே செய்யல அப்படின்றாங்க. ஓராண்டு காலமாக அப்ப பிரதமர் மோடிக்கு தெரியாமல் இருந்ததா? ரேவண்ணாவின் கையை தூக்கி அவருக்கு ஓட்டு கேட்கும் பொழுது அவருக்கு தெரியாமல் இருந்ததா? இந்த கேள்விகள் நம்ம சேர்த்து எழுப்ப வேண்டியிருக்கு. நம்முடைய அண்டை மாநிலமான கர்நாடகாவின் நிலைமையை சொன்னா இன்னும் கூட மக்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கும் அந்த செய்தின்னு நினைக்கிறேன். நீங்க அதை பற்றி சொல்லுங்க.
இல்ல, அந்த ரேவண்ணா, அவருடைய மகன் ரேவண்ணா, இது ரொம்ப கொடுமையா இருக்குது.
சின்ன ரேவண்ணா, பெரிய ரேவண்ணா.
அப்பா மகன், அதுல அப்பா யாருன்னா முன்னாள் பிரதமர் தேவகவுடாவுடைய மகன், இளைய ரேவண்ணா அப்ப அவரு பேரன். இல்ல, நான்லாம் உண்மையிலே எதிர்பார்க்கல இவ்வளவு பாரம்பரியமான ஒரு குடும்பத்துல இவ்வளவு கொடூரமாக அவங்க ரெண்டு பேரும், குறிப்பாக சின்ன ரேவண்ணா, அது என்னங்க, அது பார்க்கவே முடியல. 3000 வீடியோ, பயங்கரமான ஒரு பென் டிரைவு, அந்த வீட்டு டிரைவர் தான் அதை புறாப்புறமேனு வெளிப்படுத்தியிருக்காப்புல. நான் அடிப்படையான விஷயத்துக்கு வர்றேன். நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, இதெல்லாம் விவரம்லாம் தெரியாததுக்கு முன்னாடி ரேவண்ணாவை ஆதரிச்சு மோடி பேசினார். சரி, இனிமே ரேவண்ணாவுக்காக பாஜக பேசாதாங்க தேர்தல் அந்த இது இல்ல வந்து இனிமே அவங்க பேசவே மாட்டாங்களா? அந்த கூட்டணி முறிவுன்னு சொல்லல. இல்ல, அந்த கட்சி பேரை பாருங்க, மதச்சார்பற்ற ஜனதா தளம், இந்த மதவெறி பாஜகவோட கூட்டணி. அந்த மதச்சார்பற்ற ஜனதா தளத்தோட கூட்டணி இல்ல அப்படின்னு இப்ப ஏதாவது நடுவுல அறிவிச்சிருக்காங்களா? இல்ல இல்ல, இன்னும் ஒரு பாதிக்கு இப்ப வாக்குப்பதிவு நடக்க போகுது. இதுல மிக முக்கியமான தகவல் நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா, மோடிக்கு தெரியும், ரேவண்ணாவுக்கு ஓட்டு கேட்டு மோடி பேசும்போதே இந்த இளைய ரேவண்ணா எத்தகையவர் என்பது மோடிக்கு தெரியும். எதை வச்சு சொல்றோம்னா, சென்ற ஆண்டு டிசம்பர் மாசமே 5-6 மாதங்களுக்கு முன்பே ஒரு பாஜக தலைவருக்கு அந்த டிரைவர் சொன்னேன் பாருங்க, அப்பவே இந்த விவரம்லாம் அவங்க கிட்ட கொடுத்துட்டாப்புல. விஷயம் பூரா தெரிஞ்சு இந்த சின்ன ரேவண்ணாவை மீண்டும் எம்பி வேட்பாளராக அறிவிக்க கூடாது என்று பாஜக தலைவர்களுக்கு சொல்லியிருக்காப்புல, கடிதமே எழுதியிருக்காப்புல. அந்த கடிதத்தை அப்பவே இப்பதான் வெளி வந்திருக்குது. அந்த கடிதத்தை ராகுல் காந்தி இப்ப கூட்டம் பூரா காமிக்கிறாரு, இத்தனாம் தேதி இந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கு, இதெல்லாம் அவருக்கு தெரியும். அவர் எம்பி, சிட்டிங் எம்பி அந்த இளைய ரேவண்ணா. அப்ப அவரை பத்தில விவரம் தெரியாமல அவருக்கே மீண்டும் ஓட்டு போடுங்க, அவருக்கு போடுகிற ஓட்டு எனக்கு போடுகிற ஓட்டு என்று மோடி பேசியிருக்காரு. ஆனால் அப்பவே இந்த விவகாரம் பாஜக தலைவர்களுக்கு தெரியும் என்று இப்ப நிரூபணம் ஆயிடுச்சு. இப்ப எதை பத்தியும் கவலை இல்லை எங்களுக்கு. கர்நாடகாவுல காங்கிரஸை வீழ்த்துவதற்கு இந்த தேவகவுடா, இன்னொரு மகன் குமாரசாமி, அந்த கட்சி இருக்கே, அவங்க கூட்டணின்னா ரைட், அவங்களுக்கு ஒரு 3 சீட்டை குடியா, மீதி சீட்ல நாங்க அப்படிங்கிற மாதிரி கிளம்பி கூச்சமே இல்லாம. இதுல இன்னொரு ஜோக்கு இருக்குது. இந்த குடும்ப அரசியலை பத்தி ரொம்ப பேசுவாங்க பாஜக காரங்க, மோடியை ரொம்ப பேசுவாரு, காங்கிரஸை தாக்குவது, தமிழ்நாட்டுக்கு வந்தா திமுகவை தாக்குறதுன்னு. இப்ப இந்த தேவகவுடா குடும்ப அரசியலா இல்லையா? அவருடைய மகன் தான் தலைவர், அப்புறம் உங்களுக்கு தெரியும் அவர் முதலமைச்சர், அவருடைய அமைச்சரவையில அவருடைய சகோதரர் அமைச்சர் இந்த பெரிய ரேவண்ணா, அவருடைய மகன் இந்த சின்ன ரேவண்ணா இந்த இந்த கொடூரமான பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்கக்கூடியவர் இவர் எம்பி. இதெல்லாம் குடும்ப அரசியல் இல்லைங்களா ஐயா? அப்ப பாஜகவோட கூட்டணி வச்சா அது குடும்ப அரசியல் இல்ல, கூட்டணி வைக்கலையா குடும்ப அரசியல். சொல்றது யாருன்னா RSS குடும்பம், அது தனி கதை. அது இது ஒரு பக்கம். இப்ப நாம கேட்கிற கேள்வி எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இப்ப கூட போய் அசாம்னு நினைக்கிறேன், அசாம்ல ஒரிசாவுல போய் பிஜு ஜனதா தள் பிஜேடி கட்சியை தாக்கி பேசியிருக்கார். இந்த ஒரிசாவுல பிஜேடி ஆட்சியில, பிஜு பட்நாயக் ஆட்சியில பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, இங்க பெண் சக்திக்கு ஆபத்துன்னு பேசுறத இப்பதான் இங்க இதுக்கு வரும்போது பார்த்துட்டு வந்தேன்.
நவீன் பட்நாயக் தாக்கி பேசி
இந்த மாதிரி கர்நாடகாவுல பெண்களை சீரழிச்ச, என்னங்க உதவி கேட்டு போன பெண்ணுன்னா உடனே அவருடைய பாலியல் இச்சைக்கு இணங்கணும். அதுல பாருங்க, அந்த ஆள் ஒரு அது எப்படி சொல்றது, சைக்கோன்னு தான் சொல்லுவாங்க, ஒரு வெறி. அதை பூராம வீடியோ எடுத்து வச்சுக்கிறது, அதுல மிரட்டுறதுக்கு உதவும் இல்லை. நீ என்கிட்ட வந்துட்டு போன விஷயம் தான் இருக்குல்ல, இது போய் வெளியே சொன்னா நான் இந்த படத்தை வெளியிடுவேன். இப்படித்தான் இப்படியே 2000 3000 வீடியோக்களை அந்த சின்ன ரேவண்ணா உருவாக்கியிருக்காங்க. இவ்வளவு கொடூரங்கள் தெரிஞ்சு அதை பாஜக தலைவர் ஒருத்தர் தெரிஞ்சு அவர் சொல்றாரு, கட்சியினுடைய அகில இந்திய தலைமைக்கு, பாஜக அகில இந்திய தலைமை. அப்ப அவ விஷயம் மோடிக்கு தெரியாம இருக்குமா? தெரிஞ்சே வந்து ஆதரிச்சு பேசுறாரு. பேசிவிட்டு இந்த பக்கம் பெண்கள் சக்தி ஆபத்து என்று வேற மாநிலத்துல போய் பேசுறார் என்றால், அதையும் ஒரு பெண்ணாகிய நிதியமைச்சர் நியாயப்படுத்துறாங்க என்றார். இந்த சங்கிகள் பூரா எப்படி ஒரே மாதிரி இருக்கு, அதிகாரம் தான். கிடைச்ச ஒன்றியத்தின் அரசு அதிகாரத்தை நிலைநிறுத்த என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம்ங்கிறது எங்க இருந்து வருது? சாணக்கிய சாஸ்திரத்துல இருந்து வருது. அந்த அர்த்த சாஸ்திரம் தெளிவா சொல்லு. அது சாணக்கியருடைய உருவத்தை தானே புதிய நாடாளுமன்ற கட்டடத்துல வச்சிருக்காங்க. அதுல இருந்துதான் RSS அரசியல் பாடம் கட்டுறது, சாணக்கியனிடம் இருந்துதான். அதைத்தான் இவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கு மோடிக்கு, அமித்ஷாவுக்கு, நிர்மலா சீதாராமனுக்கு. அவைதான் அவங்க கூச்சம் இல்லாம பேசுறாங்க. ஆனா மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் நீங்க சொன்ன மாதிரி பீகார்ல இன்றைய தினம் இவருடைய இந்த மத ரீதியான பிளவுவாத அரசியலில் இருந்தெல்லாம் விடுபட்டு மக்கள் தங்களுடைய வாழ்வை பற்றி, இது பொது வாழ்வு, பொதுவான இந்த பொருளாதார வாழ்வு எவ்வளவு மோசமா இருக்கு, விலைவாசி எவ்வளவு உயர்ந்து கிடக்கு, வேலையில்லா திண்டாட்டம் எப்படி பெருகி கிடக்கு, இவங்க சொன்ன கேரண்டிகள் எல்லாம் எவ்வளவு காற்றுல வந்து எல்லாமும் பஞ்சா பறந்து போயிருக்கு, கொடுத்த கேரண்டியை உறுதிமொழியை நிறைவேற்றாம புது கேரண்டி என்று மீண்டும் மீண்டும் வடை சொல்றாரே என்பது இன்றைக்கு அனைவருக்கும் தெரிஞ்சு போச்சு. இந்த விலைவாசியை பற்றி நான் ஒரு விஷயத்தை சொல்லுவேன். இந்த விவாதங்களுக்கெல்லாம் நான் போறேன் இல்லை, டிவி விவாதங்கள்ல, அதுல எல்லாம் பாஜக காரங்களை விட சில பாஜக ஆதரவாளர்கள் ரொம்ப எகிரி எகிரி பேசுவாங்க. இப்போ அந்த சமீபத்துல ஒருத்தர் பேசினாரு, என்னங்க மோடி ஆட்சி என்ன பண்ணுச்சு என்ன பண்ணுச்சுன்னு கேக்குறீங்க, இது வரைக்கும் இந்திய வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு இன்ஃபிளேஷனை, பணவீக்கத்தை கட்டுப்படுத்தி வச்சிருக்கு அப்படின்னு ஒரு புள்ளி விவரத்தை தூக்கி போடுறாரு. அப்ப நம்ம தகைச்சு இப்படி ஒரு புள்ளி விவரம் இருக்கா? அப்பதான் நாங்க விவாதத்துல கேட்டோம், என்ன ஐயா பணவீக்கம்னா என்ன சொல்றீங்க? ஆமா, விலைவாசி எல்லாம் கட்டுக்குள்ளதான் இருக்கு. அப்ப அப்படி மக்களுக்கு அது தெரியுதா? அவங்க உணர்றாங்களா? அவங்க உணரணும் அவர் சொல்றாரு. நான் கேட்டேன், எப்படியா உணருவாங்க? கேஸ் விலை என்னவா இருந்துச்சு? 2014 மோடி வர்றதுக்கு முன்னாடி 400 சொச்சம். இன்னைக்கு என்ன இருக்குது? அது எந்த அளவுக்கு போச்சு? 1200 போச்சு, அப்புறம் 1100, அப்புறம் 1000, இப்ப இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அப்ப இது வந்து 2 மடங்குக்கு மேல ஆகி போச்சு ஐயா. ஒரு பக்கம் இன்ஃபிளேஷன் கட்டுக்குள்ள இருக்குங்கிறீங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா கேஸ் விலை கூடி இருக்கு. இப்ப தேர்தல் காலங்கிறதுனால பெட்ரோல் டீசல் விலையை கட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க. ஆனா முன்பு இருந்ததுக்கு இப்ப இருந்ததுக்கு என்ன? நான் அடிக்கடி சொல்லிட்டு வரேன், மிக முக்கியமான, முன்பு சகோதரி 1 லிட்டர் பெட்ரோலுக்கும் 1 லிட்டர் டீசலுக்கு இடையில வித்தியாசம் 14 ரூபா 15 ரூபா இருந்துச்சு. இன்னைக்கு வெறும் 8 ரூபா தான். அதோடைய அர்த்தம் என்ன தெரியுமா? டீசல் விலையை ரொம்ப கூட்டிட்டாங்க. டீசல் விலை கூடுவது என்பது ரொம்ப ஆபத்து. லாரி கட்டணம் கூடும். லாரி கட்டணம் கூடுச்சுன்னா எல்லா விலைவாசி உயரும். அப்ப இது பூரா உயர்ந்திருக்கு. ஆனா இன்ஃபிளேஷன் எனப்படுகிற பணவீக்கம் மட்டும் கட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னா இது என்னையா பெரிய பித்தலாட்டமா இருக்கு புள்ளி வரும் உங்க புள்ளி வரும் என்று சொன்னா மக்களுக்கு தெரியுது. ஒண்ணு இங்க கொடூரமான ஜிஎஸ்டி. அப்ப அந்த ஜிஎஸ்டி வரி 5% இருந்து 28% வரைக்கும். நீங்க வந்து உலகத்துல எங்கேயுமே இவ்வளவு கொடூரமானது இல்லைங்க. அப்கோர்ஸ் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. உதாரணமா சமீபத்துல துபாய் போயிருந்தேன். அங்க போய் ஒரு கடையில போய் வாங்கினேன். இங்க எல்லாம் வரி எப்படின்னு அந்த பில்லை பாருங்க, அங்க ஒரே ஒரு வேட் வரி தான், எல்லா பொருளுக்கும் சமமா 5% தான். 5% தாங்க வரி. 28%ல எங்க நாட்டுல போடுறாங்க சில பொருளுக்கு 28%. அவர் ஒரு மலையாளி தான் அங்க கடை வச்சிருக்காரு. நான் போய் கடையில நம்ம இந்தியாவில 28% அப்படிங்கிற, இங்கெல்லாம் 5% தாங்க ஐயா. நீங்க இதையோ ஒப்பிடுறாங்கல்ல நாடுகளுடன். இப்ப பாருங்க கொடுமை வந்து இப்ப அரிசிக்கு பயங்கரமா ஜிஎஸ்டி வருது. இது என்ன கொடுமையா இருக்குது? அடிப்படையான அந்த உணவு பண்டம் அதுதானே நம்ம உயிருக்கான ஆதாரம், இதெல்லாம் கூட வாழ்வுக்கான ஆதாரம். அரிசி என்பது நம்முடைய உயிருக்கான ஆதாரம். அதுக்கே ஜிஎஸ்டி வரி போட்ட அம்மையார் தான் நம்முடைய நிர்மலா சீதாராமன். ஆக இதெல்லாம் மக்கள் பாக்குறாங்க. யாருங்க கனவுலையா கண்ட நல்ல அரிசி வாங்கணும்னா சுவையானது அப்படின்னு பார்த்து வாங்கணும்னா இன்னைக்கு குறைஞ்சது 60 ரூபா ஆகுது இல்ல.
இன்னும் தரமானதுன்னா 70 ரூபாய்க்கு விற்கிது கிலோ. இப்படி எல்லாம் போகும்னு யாருக்கு தெரியும்? அதுல அந்த மத்திய பிரதேசத்துல அந்த வயல் பத்திரிகையில பீகாரை பத்தி ஒரு கட்டுரை, மத்திய பிரதேசத்தை பத்தி இன்னொரு கட்டுரை. அந்த கட்டுரையில தான் மிக முக்கியமாக சகோதரி நீங்க சொன்ன விஷயம், சென்ற தேர்தலுக்கு இந்த தேர்தலுக்கு இடையில பயங்கரமான முறையில வாக்குப்பதிவு சதவீதம் குறைஞ்சிருக்கு. அங்க ஒரு பகுதியில தான் இது வரைக்கும் வாக்குப்பதிவு நடந்திருக்கு, இன்னும் பெரும்பகுதி பாக்கி இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா 8% வரைக்கும் பல இடங்கள்ல குறைஞ்சிருக்கு வாக்குப்பதிவு நடந்ததுல பல இடங்கள்ல. பெண்கள்ல 11% வரைக்கும் பெண்களுடைய வாக்குப்பதிவு குறைஞ்சிருக்கான். இவங்களுக்கு இருந்த நம்பிக்கை வந்து என்னன்னா, பெண்கள் அவங்க மத்தியில இருக்கக்கூடிய மத நம்பிக்கை, அதை வந்து பிற மத வெறுப்பாக மாற்றுகிற இவங்களுடைய தந்திரம். இதை வச்சு பீகார்ல ஓட்டு வாங்கிட்டு இருந்தோம், இனி அது நடக்காது. ஆகவே பீகாரில் தங்களுக்கு ஒரு பகுதியினுடைய வாக்கு கிடைக்காது என்று ஒரு RSS காரரை சொன்னதாக அதுல ஒரு செய்தி இருக்குது, RSS காரரோ பாஜக காரரோ. ஆகவே வாக்கு சதவீதம் குறைந்தது தங்களுக்கு மிகப்பெரிய கவலையாக இருக்கு என்று பாஜக காரங்களே RSS காரங்களே ஒப்புக்கொள்றாங்க அப்படிங்கிறது. அதே போல அந்த ஜாதி கணக்கு பத்தி எல்லாம் அங்க வருது. அதுல சில ஜாதியினரே வந்து பாஜகவில இருந்து விலகி போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க அங்க பீகார்ல ரொம்ப கிளவரா யாதவர்களுக்கு எதிராக வேறு சிலவங்க ஜாதிக்காரங்களை, யாரு இந்த பேக்வர்ட் கிளாஸஸ்ல பிற்படுத்தப்பட்ட மக்கள்லயே யாதவர்களும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், அவங்களுக்கு எதிராக வேறு சில பிற்படுத்தப்பட்ட மக்களை தூண்டி விடுகிற வேலையை இந்த சங்கிகள் இந்த மனுவாதிகள் அங்க செஞ்சுக்கிட்டு அதுலதான் வந்து வாக்கு அறுவடை பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுவும் இப்ப மக்களுக்கு தெரிஞ்சு போய் அதுல தேஜஸ்வி யாதவுடைய பிரச்சாரம் ரொம்ப சிறப்பா இருக்கு. அவர் வந்து பொருளாதாரத்தை பத்தி தான் பேசுறாரு, விலைவாசி உயர்வை பத்தி பேசுறாரு, வேலையில்லா திண்டாட்டத்தை பத்தி பேசுறாரு. இதற்கு பதிலடி தர முடியாம பீகார்ல பாஜக நிதிஷ்குமார் கூட்டணி தடுமாறுது, தள்ளாடுது என்று அதுல எழுதியிருக்காங்க. ஆகவே வடக்கே இருந்தும் நமக்கு நல்ல செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன என்பதுதான் மிக முக்கியமான.
நிச்சயமா நம்ம பார்க்கலாம். அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வு மக்களை கடுமையாக பாதித்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அதை வந்து இப்ப ஊடகங்கள் சொல்ல தொடங்கி இருக்கின்றன. அதுதான் நமக்கு புதிய செய்தி. இது ஏற்கனவே தெரிந்ததாக இருந்தாலும் கூட பல்வேறு செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. நம்ம தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு இதை பற்றியெல்லாம் மீண்டும் பேசலாம். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.